எல்லாருக்கும் வணக்கம் வாஜலுக்கே ஆடியோ ஆடியோலான்னு சொன்னிக்கு நாங்கள் எல்லாரும் டீமாக வந்திருக்கோம் தேங்க் யூ ஆல் ஃபார் கம்மிங் இந்த படம் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஃபீமேல் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறேன் அதுவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஏன்னா ஒரு பர்ஃபெக்ட் அழகான ஒரு சேஞ்சாக இருந்தது எனக்கு பர்ஃபார்மன்ஸில் நான் வந்து இத்தனை நாள் மேல் பத்தி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணும் போது அவங்க அந்த பார்வை வந்து வேற மாதிரி இருந்தது ஸோ என்னுடைய பர்ஃபார்மன்ஸையும் ஒரு நல்ல சேஞ்ச் தெரிஞ்சுது எனக்கு அவங்க சொன்னதை கேட்டு பண்ணும்போது ஐ திங்க் இன்னும் நிறைய இந்த மாதிரி டீமல் டேரக்டர்களை ஒர்க் பண்ணணும் ஆசைப்படுறேன் நான் இந்த கண்டிப்பாக சுத்திகாவது மீதி அவங்க வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு டேரக்டராக ஃபியூச்சரில் வருவாங்கன்றது எங்கள் டீமுக்கு தெரியக்கூடிய சித்தம் ஆக்யூரேட்டாகவும் வித்தியாசமாகவும் டு த பாயிண்டாகவும் இருக்கும் அவங்கள வந்து எழுத விட்டு அப்படியே எழுதிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் உள்ளவங்க ஸோ அவங்க கூட இந்த க்ரியேட்டிவ் ப்ராசஸில் நானும் நித்யா மேனமும் சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் அண்ட் அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்க வந்து ஒரு அவங்கிற ஒரு அசுர தான் அவங்க ரொம்ப நேச்சுரலாக பண்ணுவாங்க இது எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும் ஸோ இப்போ கூட நடிக்கும் போதும் அவங்களுடைய எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ரொம்ப ஈஸியோட அழகாக பண்ணுறாங்க ஸோ அவங்க ஒர்க் பண்ணதும் ஒரு ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேம் வீட் என்னுடைய சினிமாட்டோகிராஃபர் எக்ஸ்ட்ராடினரி சின்னமாட்டோகிராஃபர் அழகாக இன்னும் அழகாக காட்டக்கூடிய ஒரு திறமைசாலி அவர் இந்த மாதிரி வந்து நிறைய ஃப்ரேம்ஸ் சொல்லிகிட்டே போகலாம் இல்லை நீங்கள் இந்த சாங்ஸ் பார்த்துருக்கீங்க இந்த சாங் வந்து ஒரு ஒன் அல் டூ தான் ஷூட் பண்ணணும் அதுலேயே அந்த குவாலிட்டி கொடுத்துருக்காரு அண்ட் அவருடைய ப்ரீயர் சுமும் நான் பெரிய பெண் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருப்பார் ஒவ்வொரு படமும் ஸோ இந்த படம் ரெஜெண்ட் மூவி அவங்க எல்லாருக்குமே தெரியும் பல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நல்ல படங்கள் கொடுத்து நமக்கு இதுவும் ஒரு சிறந்த படமாக வரும்ங்கிற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது அண்ட் ஹாப்பி சார் டே டு ரேமன் சார் அவருடைய டே இன்னைக்கு அதில் நாங்கள் எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரேமந்த் சார் வந்து நான் ஆசைப்பட்டது ஒன்று தான் அவரோட ஒரு படம் பண்ணணும்னு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு ஆசைப்பட்டதை வந்துட்டு அவரு கடவுள் வந்துட்டு நாலு பிஎஸ் பிஎஸ் ஒன் டூ ஜிவி படமும் அழைச்சுக்கோங்க நாலு படம் அவருக்கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது இந்த மெட்டீசியன் கூட இருந்து பார்க்காம தெரியும் எல்லாத்தையுமே தெரியும் ஏன்னா அவருடைய வர்க் தான் பேசும் அதிகமாக வேறு கம்மியாக தான் பேசுவாரு இந்த படத்துலையும் அவருடைய வர்க் பேசியிருக்கு இந்த ஹோல் டீம் very proud to present Kavini Kamira Nile to all of you.